இந்த கண்ணா
அத்தார், என்னை பார்த்து கொண்டு வேட்டையாடாது
நாடாமல் அடி பாவி, ஒரு நாட்டு காவல்காரன், உனக்கு ஏற்பட்ட கள்ள காதல், அதனால் உருவான கருவென்று சொல்கிறேன். இருந்தாலும் இப்பேற்பட்ட பெண் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது. நீ இருந்தால் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் கெட்டுப் போடுவார்கள்.
அத்தார்
இந்த நாட்டில் இருக்கவே கூடாது. நாட்டை விட்டு தொலைந்தார்கள்.
வேண்டாம் அத்தார். அத்தார், இந்த நாட்டில் நான் இருக்க கூடாதா? என்னுடைய மனைவி நான் இந்த நாட்டை விட்டு போக வேண்டும் அத்தா. நீங்கள் இல்லாமல் நான் எப்படி நான் உயிர் வாழ்வேன் அத்தா? நீங்கள் இல்லை என்று தெரிந்து பிறகு இந்த பாவி நான் உயிரோடு வாழக்கூடாது. அதோ இருக்கின்றதே பாயடைந்த கிணறு, அந்த கணற்றில் வீண் இந்த பாவி நான் இருந்து விடுகிறேன் அத்தா. கலந்த பஞ்சன போகுமா கருகிய
கரந்த பச்சன போகுமா, கருகிய பொருள் வருமா?
கலந்த பஞ்சன போகுமா கருகிய பொருள் வருமா, உடைந்தது ஒன்றாகுமா?
இறைவா ஒன்றாகுமா? இறைவா உள்ள மட்டும் ஒன்றாகுமா? எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானம்மா, வேறுபட்டு நின்றானம்மா, வேறுபட்டு நின்றானம்மா.
ஐயோ அம்மா, இந்த பாவி நான் வாழ பிறந்தவள் கிடையாது அம்மா, தஸ்தாகத்தான் பிறந்தவள். இந்த பாவி இதுக்கு மேல உயிரோட வா. ஐயோ அம்மா, இடுப்பு வலிக்குது அம்மா.
ஏய் செல்ல, நான் சொன்னதை போல் செய்து முடித்ததா இல்லவோ?
எனக்கு எனக்கு நீ கிட்ட வேலையை நான் தட்டாம ஒரு இல்ல ஒரு வேலை இல்லாம செஞ்சுட்டு.
அடுத்த இடத்தில் இப்போதே செல்லுகின்றேன்.
என்ன வேலை?
இந்த நாட்டை அனைத்தையும் உடைய பெயரிலே உயிர் சாசனமாக எழுதி வாங்கிவிட்டால் இந்த நாட்டிற்கு ராணின ராஜா.
எனவே இந்நாட்டு உயிர் சாஸ்திரம் உனக்கு வேண்டும்.
ஏ ஏ வேண்டும்.
அந்த உயிர் சாஸ்திரம் வந்துட்டா நீ ராஜா, நான் ராணி.
ஏ ஏ ராணி. ஏ காட்டுகின்றேன், அப்படியே விழுங்கிவிடு.
எனக்கு நீங்க ஒரு விரலை காட்டுங்க, பெரிய உரலே விழுங்குவேன்.
ஏ வைக்கின்றேன்.
ஆமாங்க, ஒரு புள்ளி வைங்க, நான் பெரிய கோலமே போடுவேன்.
போடுற செல்ல, போடு போடு போடு.
என் ராஜா ஒரு கோடு போடுங்க, பெரிய பைபாஸ் ரோடே போடு.
ஏ ஏ அடடா, பெண் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
ஆமா, எனக்கு நீங்க போயிட்டு வாங்க, அந்த ஏழு வரட்டும்.
ஆமாம். ஏ மறந்துவிடக்கூடாது, மறந்து உறங்கிவிடக்கூடாது.
சரிங்க,
இதே நினைவாக செல்ல வேண்டும். செய்து முடித்துவிட்டு இந்த அத்தனை சந்திக்க வேண்டும்.
அப்படியா?
உனக்காக நான் காத்துக் கொண்டிருப்பேன். சென்று வரட்டுமா?
பாய்.
ஐயோ இறைவா, செய்யாத தவறுக்காக என் மீது வீண் பழியை சுமத்தி இந்த பாதாள சிறையை தண்டனை அளித்து என்னுடைய வாழ்க்கையை பறி போய்விட்டது. ஆண்டவா, காலம் முழுவதும் நான் இந்த பாதாள சிறையில் தான் தங்க வேண்டும். என்னை மீட்க யாருமே இல்லை இறைவா. ஐயோ ஆண்டவா,
வா வா உயிரே ஓடி வா, வாசல் திறந்தே அழைக்கிறேன். ஓ நெஞ்சமே இங்கே தஞ்சமே, உன் பார்வைதான் பகையும் கொஞ்சமே.
ஐயோ இறைவா, இறந்து விடலாம் என்று சென்றேன். ஆனா எனக்கு அழகான ஒரு ஆண்மகன் பிறந்து விட்டார். ஆண்மகன் பிறந்து விட்டார் என்று சந்தோஷப்படுவதை விட என்னுடைய கணவர் எந்த நிலையில் இருக்கின்றார் என்று தெரியவில்லையே. பக்கத்திலே பழம் இருக்கே,
தேனிருக்கே உண்ணாமல் தனிமையிலே
காந்த மன்னனவன்.
உட்கார்ந்த மன்னவனா வாராதிருப்பாரோ, வண்ண மலர் கண்ணியவள் கேளாதிருப்பாளோ சித்திரத்து பாவக்கலை.
கனிரசமே நான் கண்டெடுத்த கொண்டவரே, காதல் நாயகனே, கொண்டவரே.
என்ன இது? என்னுடைய கணவருடைய குரல் கேட்கின்றது. ஒருவேளை என்னுடைய கணவர் மனத்திலிருந்து வந்திருப்பாரா? அவரை பார்ப்பேனா? பார்க்க மாட்டேனா? தெரியவில்லை.
கலைச்செல்வி, உன் திருமுகத்தை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். வாழ்க்கையை மாற்றி விட்டாயா? உயிரோடு இருக்கின்றாயா? நிற மாத கர்ப்பிணி என்று தெரியாமல் சாட்டை கொண்டு வேட்டையாடும் கொடூரமான பாவி உன்னை காண ஓடி வந்திருக்கிறேன். கலைச்செல்வி,
அத்தான்,
கலைச்செல்வி, அம்மா என்னை மன்னித்து அம்மா, மன்னித்து விட்டேன் என்று ஒரு வார்த்தை சொல் கலைச்செல்வி.
அத்தான்,
அம்மா,
என்னால மன்னிக்க
என்ன நடந்ததா? காம மோகத்தால் எதை ஒரு ஆடவன் செய்யக்கூடாத தவறை நான் செய்துவிட்டேன். நம் நாட்டை இழந்து நாடோடியாக காதல் மோகனா இந்த நாடு நகரத்தில் சற்று ஓடி நாடுபட்டு ஆண்டவருக்கு பதிலாக என்னையே நாடு கடத்தி விட்டார் கலைச்செல்வி.
ஐயோ அத்தா,
இந்த உலகத்தில் இறப்பதே மேலென்று ஓடோடி வந்தேன். ஆனால் என் மனைவி கலைச்செல்வியின் முகத்தை கண்ட பிறகுதான் என் மன்னிப்பு தெரிந்தது. ஆனால் என் புனிதமான உள்ளத்தை கண்டு என் அழகு தேவதையை கண்டுவிட்டேன் அம்மா.
அத்தா,
இந்த குழந்தை
அத்தா, அழகான ஒரு ஆண்மகன் பிறந்திருக்கிறார்.
அழகான ஆண்மகன் பெண்.
என்றால் ஒரு நாள் நீங்க வருவீர்கள், இவனுக்கு பேரை சூட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தேன் அத்தா.
அப்படியா
அழகான பேரை வையுங்கள் அத்தா.
அப்படியா கலைச்செல்வி, அழகான ஆண்மகன் பிறந்திருக்கின்றான். ஆடாத மகன் பிறந்திருக்கின்றான். நாட்டை ஆள தகுதியற்றவன் என் மகன்தான் நாடு ஆள வேண்டும். இருந்தாலும் இன்று காலையோ சூரியன் உதைக்கும் நேரம், உதைக்கும் நேரத்தில் பிறந்த மகனுக்கு கதிரவன், கதிரவன் கதிரவன் வாணி.
கதிரவன் அத்தா, என்னுடைய அண்ணனை காண வேண்டும்.
என்னுடைய தங்கை நான் பார்க்க வேண்டும்.
எனக்கு அத்தா, நீங்க சொன்ன வேலையே நான் சரியா செஞ்சு முடிச்சிருக்கேன்.
சொல்லு சொல்லு. செய்து முடித்துட்டல்லவா? இப்போது உயிர் சாசனம் எங்கிருக்கிறது?
எனக்கு அந்த உயிர் சாஸ்திரம் என் அடி பீரோல இருக்கு.
என்ன அந்த இடத்தில் இருக்கக்கூடாது. சீக்கிரமாக சென்று அந்த உயிர் சாசனத்தை கொண்டு வர. Come on quick.
எனக்கு ஏன் அவசரம் பாருங்க, உங்களை பார்க்கணும் எப்படி இருக்குது?
என்ன சொல்லு.
அம்மாடி
அடராமா, இது என்ன ஏதமோ?
ஏதோ நானும் பேசுவேன்.
கண்ணிரண்டு தானா தானோ போடுது. கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம்.
இந்த அக்னி குலத்தில வெயில் குதிக்குது, தண்ணி தலை கொஞ்சம் தலை நடிக்குது.
அம்மாடி, இதுதான் காதலா? அடராமா, இது என்ன ஏதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ தானோ பாடுது. கண்ணிரண்டு தானா தானோ போடுது. கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம்.
எனக்கு
மகனே,
உங்களுக்கு உயிர் சாஸ்திரம் வேண்டும்.
ஆடி பாடி உன் ஆசையை தீர்த்துக் கொண்டாயா? இப்ப சென்று அந்த உயிர் சாசனத்தை கொண்டு வா. கொள்ள வேண்டும், கடவுளை வேண்டிக் கொள்ள வேண்டும்.
கடவுளை வேண்டிக்கொள், உங்கள் பயத்தில் உயிர் சாஸ்திரம் வரும்.
கரஞ்சாத்து கண்டிப்பாக சத்தியமணி சொல்ல வார்த்தை உண்மையா?
எனக்கு சத்தியமாக கண்களை மூடிக்கொண்டு கடவுளை வேண்டிக் கொண்டா உங்களுடைய கரத்தில் உயிர் சாஸ்திரம்.
பொய் என்பது இல்லையா?
இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஒன்றெடுக்க போதும். கண்களை மூடிக்கொள்கிறேன், கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். சீக்கிரம் சென்று உயிரை கொண்டு வா. ஓடு ஓடு ஓடு.
டேய் நீ பாடுகோலு, இந்த நாடு நகரம் வாங்குறதுக்காக இந்நாட்டு இளவரசி குடும்பத்தை நான் கருவறுத்தவே நீ ஏமாத்துறடா. டேய், எனக்கு நாடு நகரம் தடையா இருக்கிறவங்க யாரையும் உயிரோடு வைக்க மாட்டேன். இந்த நாடு நகர பொறுப்பு எல்லாவற்றையும் அம்மா மோகனா மட்டும் தான் விற்கணும். நீ போய் சேருடா போர்டு கோல்.
ஆமா, இதுவே இந்த நாடு நகர பொற்பொருள் அம்மா மோகனாக்கு மட்டும் தான் சொந்தம். என்னை வெல்லவோ கொல்லவோ யாராலையும் எவராலும் முடியாது.
மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே ஆடாதே பேய்களையெல்லாம் ஆட்டி வைக்கும் மாரியாத்தா எல்லாம் ஓட்டி வைக்கும் மாறி ஏனாளியே கல்யாணம்.
போய் முட்டை கண்ணாயகி கோடாலி.
வாங்க தண்ணி எடுங்கம்மா, தண்ணி தண்ணி மேல தூக்கு, மேல தூக்கு பாரு, தண்ணி மாட்டே, தண்ணி எடுத்தாடி.
தண்ணி எத்தனை வாடியே
அது கூட போக அடிப்பாங்க.
சந்தன மல்லிகை தூளி கட்டி போட்டு தாயினி கண்மானது தானே. வேப்பிலே கையில் வீசி பாட்டு ஒண்ணு போட்டு தாயினி கண்மாலரு தானே. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டு தாயினி கண்மாலரு தானே. வேப்பிலே கையில் வீசி பாட்டு ஒண்ணு போட்டு தாயினி கண்மாலரும் தானே. பாண்டே தலையணையா வேப்பில தான் பஞ்சு மெத்த ஆத்தா கண்ணூரங்கே ஆறீரோ பாடும் எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வர கிடைக்கல. அளந்தோம் பங்குதமா விட்டு விட்டு கண்ணுக்குள்ளே ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்திருக்கேன், பாதம் திருப்பாதம் அதை நம்பி எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையின் தூடி கட்டி போட்டு தாயினி கண்மாதரு தாயே நேனோ.
ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விடும் வேளையிலே உலகம் பசி மறந்து உறங்கம் வந்த வேளையிலே உதட்டு பருக்கையிலே.
அம்மா தாயே, அங்காள பரமேஸ்வரி, உலகத்தை காக்கும் ரட்சகி உமா பார்வதி பத்ரகாளி தாயே, அம்மா இந்த கிராமத்து மக்கள் உனக்கு திருவிழா செய்து பூஜை செய்திருக்கிறார்கள், உனக்கு சம்மதமா தாயே?
மனமார சம்மந்தம் பாலகி.
அப்படியா அம்மா? இந்த ஊர் மக்களை கட்டி காப்பாத்தி தருவியா?
கண்டிப்பாக காப்பாற்றி தருவேன்.
அப்படியா அம்மா தாயே? இங்க இருக்கிற நாலு கால ஜீவன் ரெண்டு கால ஜீவன் வாயிலாத பிராணிகளை நீதான் காப்பாற்ற வேண்டும் தாயே.
அப்படி ஆகட்டும் பாலகி.
அம்மா அனைவரையும் காப்பாத்தி கொடுக்கின்றால் இந்த பாவிக்கு நேர்ந்த கொடுமைகளை காப்பாற்ற மாட்டீர்களா?
நான் காப்பாத்துறேன் உன்னை.
அப்படியா அம்மா? அந்த கொடிகளை வெல்லவோ கொல்லவோ எங்களால முடியாது. அவன் மலையாளத்துக்கு சென்று சில மாந்திரிகளை சித்து விளையாட்டுகளை கூடு விட்டு கூடு பாய்ந்த பில்லி சூனியம் ஏவல் அனைத்துமே கத்துக்கொண்டு வந்திருக்கிறார். அவளை வெல்லவோ கொல்லவோ எங்களால முடியாத தாயி, உன்னுடைய சக்தியால் நீதான் ஏதாவது தர வேண்டும்.
இதால் தர வேண்டும். ஆகட்டும்.
அனைவரும் ஒன்றாய் கூடுகின்றோம் அம்மா உந்தன் சன்னதியில், அனைவரும் ஒன்றாய் சரணடைந்தோம் அம்மா உந்தன் சன்னதியில், அனைவரும் ஒன்றாய் சரணடைந்தோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணனியே மகமாயி, துணனியே மகமாயி, துணனியே மகமாயி.
அம்மா தாயே, மேல் மலையனூரில் இருந்த அங்காள பரமேஸ்வரி உங்களுடைய கிராமத்துக்கு வந்திருக்கிறாள். அந்த அங்காள பரமேஸ்வரியிடத்தில் மந்திர போட்டு சிறியவர்கள் பெரியவர்கள் மந்திரம் போட்டு அம்மா இடத்தில் ஆசி வாங்கினால் கை கால் வலி, மூட்டு வலி, கால் வலி அனைத்திருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் பில்லி சூனிய ஏவல் எது இருந்தாலும் தீர்ந்துவிடும். அம்மா தாயே, இந்த ஊர் மக்களுக்கு பத்திரி போடுமா.
சேர் போட்டு
போ தாயே.
உட்கார வைங்க. மாத்திரை போட்டுங்க.
அம்மா குழந்தைங்க சின்னவங்க எல்லாம் மந்திரம் போட்டு
குழந்தையெல்லாம் நல்லா பார்த்து
ஏதோ உங்க கையில இருக்கிறது காணிக்கை அம்மாக்கு கொடுங்கம்மா. கொடுத்துட்டு போட்டு
லைவ் போட்டாங்க.
போடு போடு, லைவ் காட்டு,
யாரோ என்ன நாடகம்லாம் கேக்குறானே.
கமெண்ட் சொல்லு.
எங்க நீ தங்கரம்
கலைவாணி நாடகம் மன்றம் பேசுற நீ.
லைவா பேசுறதானே?
நீ பேசு, கேட்க எல்லாருக்கும் அப்படியே. கலைவாணி நாடக மன்றங்க அது.
காலையில சம மாத்திரை படுக்காது, கையில இருக்குது 10 5 குடுங்க. சம மாத்திரை பட்டா பழிக்காது.
ராசி இல்லை அம்பரடா
பரமா ஓ இள இளமை இளவட்டம் போடட்டம்
நாகத்தின் இல்லாத பூமி இல்லாத பூகம்பம் வந்தாலும்.
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தானா ஆடி குடும்பம் பம்பாரமா.
ஆமா, இனிமே என்ன வெல்லவ கொல்லவ யாரால முடியாது. இந்த நாடு நகரம் எனக்கு மட்டும்தான் சொந்த. மாறுகிற ஜக்காத்தி பேசுற அப்புறம் பாய் வச்சு மாறுகிற ஜக்காத்தி.
அடி மானகத்தை ஜக்கால்த்திய திருட்டு ஜக்கால்த்திய எங்கடியே இன்னும் எத்தனை பேர் குடும்பத்தை கெடுக்கலாம் இருக்கிறீங்க?
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க பசங்க முன்னாடி.
துட்டு போடுங்க, துட்டு போடுங்க, சும்மா போடாதீங்க.
காட்டாத, இந்த காட்டுறா, மக்களை காட்டுறா. அடிக்கிறது காட்டாத,
ஆ வேதண்டா.
அடிக்கிறது காட்டாதடா. வன்முறை அது காட்டக்கூடாது.
டேய் ஏண்டா செய் ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிடாண்டா, வெறும் வீட்டு கஞ்சி மாதிரி அடிக்கிறேடா. டே போர்கோல். மாமா மாமா, என் அழகு ராஜா, உன்னமா உயிராடி இருக்கிறீங்க.
உயிராடா
நீங்க எல்லாம் சேர்த்து மாடிட்டு இருக்கீங்க. இந்த நாட்டை நான் ஆடலான்னு பார்த்தா உயிரோட வந்து நிக்கிறியே, இது நியாயமா? இது தகுமா?
பேசி நிற்கலாமா? உன்னை போன்ற பெண்கள் இந்த நாட்டில் இருந்தால் இந்த நாடே சீரழிந்து.
காட்ட சும்மா அப்படியே சுத்தி காட்டு காட்டுங்களா.
ஹாய் மாமா, எப்படி வா? கண்ணை திறக்கணும் சாமி, கைய குடுக்கணும் சாமி,
கைய பிடிக்கணும் சாமி, இதுவான பாக்கிற பூமி வந்து சேர்த்து அணைக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
வாலிபோ கூடுதே வாலிபோ தேடுதே, வாலிபோ கூடுதே வாலிபோ தேடு, சாமியே தேடினா சந்தனம் ஓடுதே.
பழக்கமானாலும் நவலையும் இல்லாது தேகம் இல்லாது மயிலே அனுபவம் சிரிப்பு அடிக்கடியான துணையே வாத காத்து ஆழ தூக்குது கண்ணை திறக்கணும் சாமி.
ஏய் ஏய் முன்னாடி வாங்கடா, கண்ணில் பட போகுது, ஓரம் வாடா. இல்லை, சிமெண்ட் செட் ஆயிடுச்சு. கல் வச்சுதான் இருக்கும். அப்பயே சொன்ன காட்டு நான்.
பஸ்ஸுக்கு வழி விடுங்க, பஸ்ஸுக்கு வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க பஸ்ஸுக்கு. குத்துறா, வீச்சு வீச்சு இப்போது குத்த போகிறார்.
அட பாவிகளா, குடும்பமா சேர்ந்து என்னை கொன்னுட்டீங்களே, உங்களை விட மாட்டேன். அடுத்த செல்வம் எடுத்து மோகினி அவதாரம் எடுத்து உங்களை கொல்லாம விட மாட்டேன்.
போயிட்டு வாடி, போயிட்டு வாடி.
போயிட்டு உண்மைதான்
நம்முடைய நாட்டை நம்முடைய மகன்தான் உன்னுடைய அண்ணன் கேட்க
அண்ணா
தங்கச்சி, தங்கச்சி எப்படி மாறுகிற?
நல்லா இருக்கிறேண்ணா.
ஏமா நீ இந்த அண்ணன் எத்தனை நாள் கழிச்சு வரவே இல்லையே.
என்ன பார்க்க சொன்னாங்க, ஓடிக்கலாம் இப்போ.
அண்ணா இத்தனை நாள் கழிச்சு வரல, இன்னைக்கு வந்துட்டீங்கல்ல,
என்ன
ஆமா
அதுவே போதும்.
மீனா கூடு
சரிம்மா.
உங்களுக்கு வந்து இந்த நாடு நகர் அனைத்துமே நீங்க தான் ஆள வேண்டும்.
குரூப் டான்ஸ் போடணுமா அவனுக்கு? எல்லாரும் குரூப் டான்ஸ் போடணுமா?
உங்களுக்கு தான்
ஆமா.
வழி விடுமா, வழி விடு.
அண்ணா.
கண்டக்டர் ஏய் ஓட வாங்க, ஏய் பசங்க பாரு போடு.
இதானா
போலாம்போ போலாம்போ போலாம்போ.
போல போல சந்தோஷப்படுறாரு அவரு. ஊருக்கா என்ன சொல்ல மாட்டேன் அவங்க என்ன
பாய் கேமரா லைவ் ஓடுது.
கண்டக்டர் மாமா, கண்டக்ட் மாமா, கண்டக்ட் மாமா, வந்துட்டா நானு வந்துட்டா ஓடி போடலாமா? திட்டாத மாமா, நான் வந்துடுறேன், நான் வந்துடுறேன்.
பிரிந்திருந்த அனைத்து உறவுகளை ஒன்று சேர்ந்து விட்டோம்.
உண்மைதான்.
எப்படி தெரியுமா?
ஏய்
எங்கள் வீட்டில் எல்லா நாளும்
அப்படியா?
குரூப் டான்ஸ்
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. எங்கள்
திறன்மிக்க பிரியர்களே, திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம். டைலாக். ஐயா, ஐயா. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஆர்கேபேட்டை அடுத்த அம்மனேரி ஸ்ரீ கலைவாணி நாடகமன்றத்தினரால் இன்றிரவு நடத்திய உறவுகள் பிரிவதில்லை.
பேசி முடிய.
உறவுகள் பிரிவதில்லை என்ற நாடகம் இந்த காட்சியுடன் முடிவற்றது. இரவு முழுவதும் எங்களுக்கு ஆதரவு தந்து, மழையென்றும் பாராமல் கண் விழித்து எங்களுக்கு ஆதரவு தந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் நாடக மன்றத்தை அணுக வேண்டிய முகவரி: திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிமா நகரம் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கலை காவலர், வானொலி புகழ்பெற்ற, இன்னும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் விருது பெற்ற வி. சிவா அம்மு பார்த்திபன், வி. சிவா அம்மு பார்த்திபன் அவர்களிடம் சென்றால் எங்கள் நாடக மன்றத்தையும் எங்களை போன்ற நாடக மன்றங்களையும் சிறந்த முறையில் பதிவு செய்து கொள்ளலாம் என்ற நற்செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெயம், ஜெயம், ஜெயம். நாடகம் எப்படி இருந்தது? சத்தமா சொல்லுங்க. கை தட்டி ஜோரா சொல்லுங்க. கேட்கல. கை தட்டுங்கடா, ஓன்னு கத்துங்கடா.
வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, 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 வாழ்கவே.